தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் முத்துப்பேட்டை சாலையில் உள்ள விவசாய பண்ணை அருகில் ஒரு வீட்டின் பனைமரத்தில் விஷ வண்டான கதண்டு கூடு கட்டி ஒரு சிலரை கடித்தது. தகவல் அறிந்தவுடன் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த பகுதியை ஆய்வு செய்து உடனடியாக தீயணைப்பு மீட்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு மீட்பு வாகனத்தில் சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து ஒரு மணி நேரம் கடுமையாக போராடி கதண்டு கூட்டினை முற்றிலும் தீயிட்டு அழித்தனர்.
பட்டுக்கோட்டை டு முத்துப்பேட்டை ரோட்டில் தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம விவசாய பண்ணைக்கு பக்கத்தில் ஒரு ஒரு பனை மரத்தில் ஒரு கதண்டு கூடு கட்டியிருக்கு, விஷ வண்டு. அந்த வண்டு போகிற வர ஆளுகளை துரத்தி ஒரு எட்டு பேரை கடித்து மருத்துவமனையில் சேர்த்தாங்க நேற்று. இன்றைக்கி அதை வந்து சீரிய ஒரு முயற்சியில் தீயணைப்புத்துறைக்கு உடனே தகவல் சொல்லி அவங்க குழுவோடு வந்து இப்போ அந்த தீயை மூட்டி அந்த அந்த கூண்டை வந்து சுத்தமாக விஷ வண்டை அழிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னும் இனிமேலுக்கு இந்த பொதுமக்களுக்கு எந்த வித அச்சுறுத்தலும் பயமும் இல்லை. இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணி அதை சரி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது தாங்களாக முயற்சி பண்ணி எந்த வித இதுவும் ஈடுபட்டு அவங்கெல்லாம் பாதிப்படைய வேண்டாம். இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததுன்னா உடனே மேலதிகாரிகளும் அரசு அதிகாரிகள்டையும் தொடர்பு கொண்டு தகவல் சொன்னீங்கன்னா அதுக்கு தக்கன சிறப்பு ஏற்பாடு பண்ணி சிறந்த முறையில் செஞ்சு கொடுப்பாங்க. பொதுமக்கள் நீங்களே முயற்சி பண்ணி ஆபத்தில் எதுவும் சிக்கிக்கிற வேண்டாம். நான் இந்த ஏரியா நாடியம்பாள்புரம் கிராம உதவியாளராக இருக்கிறேன். பேர் பன்னீர்செல்வம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரோட்டில் போகிறவங்கள குளவி கடிச்சிச்சு. இது வந்து உடனே தகவல் தெரிஞ்சவொடனே தீயணைப்பு துறையினர் உடனே வந்து ரெண்டு மூணு இடத்துல அது மாதிரி கூடு எங்கெங்கே கூடு இருக்கோ அதெல்லாம் அடிச்சு அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தா பனை மரத்தில் இந்த மாதிரி கூ கூடு கட்டி இருந்துச்சு கதண்டு. அதை வந்து தீயணைப்பு துறையினர் வந்து அழகாக ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து ரொம்ப திறமையாக அடித்து விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஏரியா அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்ததை நான் பார்த்தேன் கண்ணு முன்னாடி.
என் பேர் வாசுதேவன். முத்துப்பேட்டை ரோட்டில் கதண்டு கடித்து ஒரு எட்டு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டுச்சு. கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட சொன்னோடனே அவர் மூலமாகவும் வருவாய்த்துறை மூலமாகவும் உடனே சீரிய நடவடிக்கை எடுத்தாங்க. ஃபயர் சர்வீஸ் வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. வருவாய்த்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் நன்றி.
பட்டுக்கோட்டை முத்துப்பேட்டை சாலை பகுதி மக்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வந்த கதண்டு கூட்டினை துணிச்சலுடன் முற்றிலும் அகற்றி அழித்து தீயிட்டு முற்றிலும் ஒழித்த தீயணைப்பு துறையினரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர். Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக பட்டுக்கோட்டை முத்துப்பேட்டை சாலை பகுதியிலிருந்து ஆதி மதனகோபால்.